இன்றைக்கி மாங்காய் பச்சடி ரெசிபி தான் செய்ய போகிறோம். வாங்க, இப்போ அடுப்பு பற்ற வச்சு சட்டி சூடாயிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போது கடுகு உளுந்து காஞ்ச மிளகாய் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து காஞ்ச மிளகா கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். வாங்க, இப்போ குட்டியாக அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அருக்கா, நீ என்ன பண்ணிகிட்டு இருக்க? மாங்காவா? ஐ, உப்பு மிளகா பொடி போட்டு சாப்பிட்றதுக்காண்டி வச்சிருக்கியா அருக்கா நீ? ம், எனக்கு எனக்கு ஏ பின்ட்டு, அது உனக்கல்ல, இங்கே மாங்காய் பச்சடி செஞ்சிட்ருக்கோம், அதுக்காக தான் மாங்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஏ ப்ளீஸ் அருக்காணி, ப்ளீஸ் அருக்காணி, எனக்கு கொடு. சரி சரி, அழாத, உனக்கு கொஞ்சம் கொடுக்குறேன். உப்பு மிளகா பொடி போட்டு சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும். நீங்கள் சின்ன வயசில் யார் யாரெல்லாம் மாங்காய்க்கு உப்பு மிளகா பொடி சாப்பிட்ருக்கீங்க? எல்லாரும் கமெண்ட் பண்ணி வைங்க. சரி வா பின்ட்டு, நேரம் ஆச்சு, போய் மாங்காய் பச்சடி செய்யலாம். ரெண்டு பேரும் சேர்ந்தே செய்யலாம் வா. வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ மாங்காயை சேர்த்துக்கலாம். மாங்காயை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பின்ட்டு இந்தா, நீ கேட்டியல்ல உனக்காக. பின்ட்டு, நீ கேட்டதுனால உப்பு மிளகா பொடி சாப்பிட உனக்கு மாங்காய் எடுத்து வச்சிருக்கேன். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப thanks இருக்கா நீ. இப்போ இந்த மாங்காயை நல்லா கிண்டி விட்டுக்கலாம். வாங்க, இப்போ எல்லா மசாலாவும் சேர்த்துக்கலாம். ஏன் இருக்கா நீ, என்ன எல்லா மசாலாவும் சொன்னால் எல்லாத்துக்கும் எப்படி தெரியும்? மசாலா என்னென்னு சொல்லு. சாரி சாரி, ஆமாம், இது மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கொத்தமல்லி தூள், கொரியாண்டர் பவுடர். கொரியாண்டர் பவுடர் கொஞ்சம் சேர்த்துக்கிறங்க, மாங்காய் பச்சடி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லா மசாலாவும் சேர்த்தாச்சு. இப்போ எல்லா மசாலாவும் சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மாங்காயில் எல்லா பக்கட்டும் நல்லா சேர்கிற மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். எல்லா மசாலாவும் மாங்காவோட சேர்ந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சோண்டு வெல்லம் துருவி சேர்த்துக்கிறோங்க. வெல்லம் இனிப்புக்கு தக்கன சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இனிப்பு ரொம்ப பிடிக்கும்னா நிறைய வெல்லமும், கொஞ்சம் பிடிக்கும்னா கொஞ்சம் வெல்லமும் சேர்த்துக்கிறோங்க. எவ்வளோ வெல்லம் சேர்க்குறீங்களோ அவ்வளோ இனிப்பாக இருக்கும் மாங்காய் பச்சடி. ம், இப்போவே வாய் ஊறுது. இப்போ இந்த மாங்காய் நல்லா வெந்து வரணும். அதுக்காக கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டுருக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்குங்க. அப்படிதான் அப்படிதான் எல்லா மாங்காயும் வெந்து வர்ற மாதிரி சென்டரில் எடுத்துகிட்டு வந்து வைங்க. மூடி வச்சு வேக வச்சிடலாம். பின்ட்டு பின்ட்டு பின்ட்டு, என்னை விட்டு நீ என்ன பண்ணுற? இங்கே என்ன மூடி போட்டு வேகுது? ம், எனக்கு தெரியாமல் ரெண்டு பேரும் உப்பு மிளகா பொடி போட்டு மாங்காய் சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா? எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்சி வந்துட்டேன் பார்த்தீங்களா? ம், அது என்னது? அருக்காணி பிங்க் வந்திருக்கா பாரு. பிங்க் வா வா பிங்க், நானும் பின்ட்டுவும் சேர்ந்து இன்னைக்கு மாங்காய் பச்சடி செஞ்சிட்ருக்கோம். ஏ மாங்காய் பச்சடி செய்கிறீங்களா? எனக்கு மாங்காய் பச்சடினா ரொம்ப பிடிக்கும்ப்பா. உனக்கும் பிடிக்குமா? எனக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு கொஞ்சம் கொடுக்குறியா ப்ளீஸ்? உனக்கு இல்லாமையா? உனக்கு மாங்காய் பச்சடி கொடுக்குறோம், நீனும் வந்து எங்களோட ஜாயின் பண்ணிக்கோ சரியா? பாரு, மாங்காய் பச்சடி கொதிச்சிட்ருக்கு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆயிரும். இந்த மாங்காய் எல்லாம் நைஸாக அமர்த்தி விட்டுக்கலாம். அப்போ தான் அந்த மாங்காய் நல்லா வெந்து குழஞ்சி வரும்.
எல்லா மாங்காவையும் இப்படி அமர்த்தி விட்டுக்குருங்க. இங்கே பாருங்க, மாங்காய் பச்சடி எப்படி கொதிச்சு வருது அப்படின்ட்டுன்னு. ம் மணக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா கட்டியாக தேங்காய் பால் கொஞ்சம் ஊற்றினோன்னா இன்னும் ருசியாக இருக்கும். தேங்காய் பால் ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்குருங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த மாங்காய் பச்சடி ரெடியாக போகுது. அருக்காணி, மாங்காய் பச்சடி ஸ்மெல் எனக்கு தாங்கவே முடியல, பசி வந்துருச்சு. ப்ளீஸ் எனக்கு இப்போவே கொஞ்சோண்டு கொடுத்துட்டு நான் வீட்டுக்கு போயிடுறேன். இரு இரு அருக்காணி, பொறுமையாக இரு, வேகட்டும். சுட்டீஸ், நீங்களும் உங்கள் வீட்டில் அருமையான மாங்காய் பச்சடி செஞ்சு சாப்பிடுங்க. பாய் பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.